Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய 20ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய 6ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான செவ்வாய்க்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அஷ்டமியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய அஷ்டமி சாதாரணமான அஷ்டமி கிடையாது. மிகவும் முக்கியமான அஷ்டமி என்று சொல்லலாம். நாளைய அஷ்டமி அப்படி என்ன முக்கியமான அஷ்டமி அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய அஷ்டமி வைகாசி மாதத்தில் தேய்பிரையில் வரக்கூடிய அஷ்டமி, அதுவும் செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய அஷ்டமி. செவ்வாய்க்கிழமையே மிகவும் மங்களகரமான நாளாக கருதப்படுது. செவ்வாய்க்கிழமையில் பொதுவாகவே வீட்டில் தெய்வ காரியங்கள் செய்யணும் என்பது சொல்லப்படும். இதில் தெய்வத்துக்கு உகந்த திதியான அஷ்டமியானது நாளை நாள் வருது. அதனால் நாளைய தேய்பிரை அஷ்டமி ரொம்ப சக்தி வாய்ந்த அஷ்டமி என்று சொல்லப்படுது. அஷ்டமியில் நாம் மெயினாக பைரவர் வழிபாடு செய்யணும். பைரவருடைய அருளை பெறுவதற்கு மிகவும் உகந்த நாள்னா அது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அஷ்டமி என்று சொல்லலாம். அஷ்டமி வரக்கூடிய ஒவ்வொரு டைமுமே பைரவரை வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. இப்போ நான் இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னா, தேய்பிரை அஷ்டமியான நாளைய செவ்வாய்க்கிழமை நாம் குளிக்கும்போது இந்த முறையில் குளிக்கணும் என்பது சொல்லப்படுது. ஆக்சுவலி ஒவ்வொரு நாளும் குளிப்போம். குளிக்கிறதுல கூட சில விஷயம் ஆன்மீக ரீதியாக இருக்குது. நம்மள பலருக்கும் தெரியாமல் இருக்குது. அப்படி தெரியாதவங்க இனி தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால தேய்பிரை அஷ்டம திதியில் குளிக்கக்கூடிய முறையை இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். நாளை நாள் எப்படி குளிக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த முறையில் குளிங்க. இதை குளிக்கிறதுனால என்ன பலன் கிடைக்குங்கிறதையும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க ஒவ்வொருவருமே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எப்படி குளிக்கணுங்கிற முறையை இந்த வீடியோவில் தெரிஞ்சு பயனடைய முடியும். சரி வாங்க, எப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். பல வருடங்களுக்கு முன்பாக வாங்கிய கடனுக்கு கூட இன்னும் சில பேர் வட்டி கட்டி கொண்டிருப்போம். சில கடனை எல்லாம் வாங்கிய நேரம் திருப்பி கொடுக்கவே முடியாமல் பல பேர் கஷ்டப்படுவோம். வாங்கிய அசல் தொகைக்கு ஈடாக வட்டியே கட்டியிருப்போம். ஆனால் அசல் தொகையை திருப்பி கொடுத்துருக்க மாட்டோம். இப்படியெல்லாம் பல கஷ்டங்களை அனுபவிக்கிறவங்க நிறைய பேர் இருப்போம். இப்படி காலங்காலமாக உங்களை தொடர்ந்து வரக்கூடிய அந்த கடன் சுமையிலிருந்து வெளிவர வேண்டும் என்றால் நாளைய தினம் பைரவரை நினைத்து தேய்பிறை அஷ்டம திதியில் இந்த எளிமையான பரிகாரத்தை செய்து பாருங்க. நீங்கள் வேலைக்கு செல்பவர்களாக இருக்கலாம் அல்லது வியாபாரம் செய்பவர்களாக இருக்கலாம். கண்டிப்பாக இந்த பரிகாரம் நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு எப்பேற்பட்ட ப்ராப்ளங்கள் இருந்தாலும் அந்த ப்ராப்ளங்கள் நீங்கும். நாளை கோவிலுக்கு சென்று பைரவரை வழிபாடு செய்ய முடியாத சூழ்நிலை இருந்தாலும் சரி, இந்த எளிய பரிகாரம் உங்கள் கடன் சுமையை குறிக்கும். காலையில் எழுந்த உடனே நீங்கள் குளிக்க போகும்போது இந்த பரிகாரத்தை செய்யுங்க. மாலை கோவிலுக்கு சென்று பைரவருக்கு விளக்கு போடுங்க. இதை நீங்கள் பண்ணிங்கன்னா இரட்டிப்பு பலன் உங்களுக்கு கிடைக்கும், சொல்லவே வேண்டாம். உங்களுக்கு கடன் தொல்லையே இருக்காது. நீண்ட நாட்களாக உங்களை பின்தொடரக்கூடிய கடனும் சீக்கிரம் அடையும். சரி வாங்க, அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிற அந்த கடன் தீரக்கூடிய பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த பரிகாரம் வந்து ஆண்கள் தான் பெண்கள் தான் இவங்க தான் செய்யணுங்கிறது எதுவும் வந்து சொல்லப்படல. ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். யார் குடும்பத்தை நிர்வகிக்கிறீங்களோ அவங்க மெயினாக வந்து செய்யுங்க. ஏன்னா உங்களுடைய தலையில தான் கடன் இருக்கு. அப்போ நீங்கள் இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா கடன் உங்களுக்கு உடனடியாக தீரும். சரி, இப்போ நான் உங்களுக்கு கடன் தீர அந்த பரிகாரம் என்ன செய்யணுங்கிறத சொல்ல போகிறேன். என்ன செய்யணும் அப்படிங்கிற பரிகாரத்தை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த பரிகாரத்தை பண்ணி நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பயன்பெறுங்க. சரி வாங்க, பரிகாரம் பண்ணுறத இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். நாளை தினம் நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீர் இருக்குல்ல, அந்த தண்ணீரில் இந்த பொருளை சேர்த்து குளிங்க, அவ்வளவுதான். என்ன சேர்க்கணுன்னா உங்கள் உள்ளங்கையில் ஃபஸ்ட்டு 3 மிளகை எடுத்துக்குங்க, 3 கல்லுப்பு எடுத்துக்குங்க, கொஞ்சமாக புனுகு எடுத்துக்குங்க. புனுகு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பொருள். இந்த பொருள் ஆக்சுவலி நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். காசு வந்து கம்மியாக தான் வந்து இது. இந்த காசு கம்மியாக இருக்கக்கூடிய புனுகு நீங்கள் கண்டிப்பாக இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தணும். உள்ளங்கையில் 3 மிளகு, 3 கல்லுப்பு, கொஞ்சமாக புனுகு, இது 3 பொருட்களையும் எடுத்து சேர்த்து வைத்து கொள்ளுங்க. கல்லுப்பில் இருந்து பெருசாக பார்த்து 3 கல்லுப்பு எடுத்தால் போதும். நீங்கள் இது 3 பரிகாரத்துக்கு பயன்படுத்தணும். இது 3 உள்ளங்கையில் வைத்து அந்த தண்ணீரில் சேர்க்கும்போது, காலபைரவரே என்னை பிடித்த கடன் பிரச்சனை இன்றிலிருந்து என்னை விட்டு விலக வேண்டும் என்று உங்கள் ஆழ் மனதில் நன்றாக பிரார்த்தனை செய்யுங்க. பிரார்த்தனை செய்வதோடு மட்டும் இல்லாமல் காலபைரவரே துணை அப்படிங்கிற இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை 3 முறை சொல்லுங்க.
சொல்லி கையில் இருக்கக்கூடிய பொருட்களை அத்தனையுமே குளிக்கக்கூடிய தண்ணீரில் போட்டு நல்லா கலந்து விடுங்க. பிறகு அந்த குளிக்கக்கூடிய தண்ணீரில் உங்கள் வலது கை ஆள்காட்டி விரலாக ஓம் என்ற வார்த்தையை தண்ணீரில் எழுதி விடுங்க. பிறகு இந்த தண்ணீரில் நீங்கள் எப்பயும் போல் குளித்து கொள்ளுங்க. நாளை நாள் நீங்கள் குளிக்கும்போது தலைக்கு குளிப்பது சிறப்பான பலனை தரும். ஒருவேளை எனக்கு உடல்நிலைலாம் சரியில்லை அப்படின்னு முடியாதவங்க என்பவங்க உடம்புக்கு மட்டும் குளித்து கொள்ளுங்க. ஆண்கள் பெண்கள் இருபாலருமே நாளை நாள் இந்த குளியல் முறையை மேற்கொள்ளலாம். ஆக்சுவலி இந்த நான் எந்த தண்ணியில் குளிக்கணும் அப்படிங்கிற சந்தேகம் இருக்கும். பச்சை தண்ணீரில் குளித்தாலும் சரி, நீங்கள் சுடு தண்ணீரில் குளித்தாலும் சரி, எந்த தண்ணீரில் குளித்தாலும் இந்த பரிகாரத்தை மேற்கொள்ளலாம். மிளகை முழுசாக சேர்ப்பதால் தண்ணீரில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காரம் இருக்காது. அதனால் பயந்துக்க வேண்டாம். பெரியவர்கள் மட்டும் இந்த தண்ணீரில் குளிக்க வேண்டும். குழந்தைகளுக்கு இந்த தண்ணீரிலால் குளிப்பாட்ட வேண்டாம். குழந்தைகளுக்கு தண்ணீரில் குளிப்பாட்ட வேண்டாங்கிறத சொல்லியிருக்கேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. காரணம் என்னன்னா, கடன் பிரச்சனை என்பது பெரியவர்களுக்கு மட்டும்தான் இருக்கும். ஆகவே பெரியவர்கள் மட்டும்தான் நாளை நாள் இந்த பரிகாரத்தை செய்து பலன் பெறணும். குளித்து முடித்து விட்டு அந்த குளியல் தண்ணீரில் போட்ட மிளகு இருக்கக்கூடியது இருக்குல்ல, அதை கடைசியாக எடுத்து வெளியில் கொண்டு வந்து கால்படாத இடத்துல போட்டு விடுங்க. இந்த எளிமையான பரிகாரம் நாளை நாள் நீங்கள் செய்யும்போது உங்களை பிடித்த தருதரமானது விலகும். கடன் சுமலாக இருந்தால் உங்களுக்கான கடன் சும குறையும். உங்கள் உடம்பை சுற்றி இருக்கக்கூடிய அந்த எல்லாமே நீங்கும். அந்த அரவன் சொல்லக்கூடிய நெகட்டிவ்லாம் நீங்கி தூய்மைப்படும். நம்ம சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் விலகினாலே போதும், நமக்கு நடக்க வேண்டிய நல்லது தானாக நடக்கும். முடிந்தால் இதை செய்ததுக்கு பிறகு நாளை மாலை பைரவர் சன்னிதானத்திற்கு சென்று விளக்கு போட்டு அவரை ஒரு முறை வழிபாட்டு செய்திருங்க. அப்படி வழிபாடு செய்ய தவறாமல் செய்துட்டிங்கன்னா உங்களுக்கு போதும். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் கடனை விலக்கி பணவரவு அதிகரிக்கும். இந்த எளிமையான பரிகாரம் அனைவரும் பயன்படும் என்ற நம்பிக்கையோடு தான் இப்போ நான் ஷேர் பண்ணேன். ஸோ ஆன்மீக சார்ந்த இந்த தாள்களை கண்டிப்பாக அனைவரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் வழிபாடு செய்து பயனடைவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதை நீங்கள் செய்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் செய்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் நாளை அஷ்டமியில் குளிக்கிறதுக்கு முதல் வேலையாக என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும்.
நெக்ஸ்ட்டு அடுத்ததாக வந்து நான் என்ன நாளை நாள் சமைக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்ல போகிறேன். அதை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப சமைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும் போதே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸ்களும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் அப்படிங்கிறத வந்து பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதே போல் நாளை ஒரு நாள் அசைவம் வந்து சாப்பிடக்கூடாது, சமைக்கக்கூடாது. நாளை ஒரு நாள் சைவம் மட்டும்தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சாப்பிட்ணும், சமைக்கணும். அதை மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.